சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு உபதேசத்தை கொண்டு வந்திருக்கிறேன், கேள். பழகுபவர்களிடத்திலெல்லாம் உண்மையை மட்டும் விதை. அவர்கள் ஒரு நாள் நன்மையை அறுவடை செய்வார்கள். என்னை முருகா என்று அழைக்கிறாய். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைய பேர் அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். உன் இதயத்தை பல முறை காயப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் நிறைய முறை நீ அழவும் செய்திருக்கிறாய். உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து அனுதினமும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன், கேள். நடக்கும் கால்களில் கூட எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு உண்மை தெரியும், சில நிமிடத்தில் நம் நிலைமை மாறும் என்று. அது போலத்தான் வாழ்க்கையே. என் அன்பு செல்லமே, உன் வாழ்க்கையும் ஒரு நிமிடத்தில் மாறக்கூடியதுதான். இனிமேற்கொண்டு நீ எதையும் இழக்காமல் நான் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாருமில்லையே என்றும், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும், எப்படி இந்த பிரச்சனையை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் ஒருவன் இங்கிருக்கிறேன். இப்பொழுது எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே உன் முருகன் நான் இருக்கிறேன். நீ விரும்பிய தருணத்தில் நான் உன் கண் முன்னே தோன்றுவேன். நான் உன்னை பாதுகாத்து வழிநடத்தி நீ வேண்டுவதை தருவதே என் தலையாய கடமை என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. உனது மகிழ்ச்சியே எனது பிரதானம். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் இனி இணைவு பெறும் காலம் இதுதான். உன் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நன்மைகள் நிகழ்ந்தே ஆகும். உன் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது. கஷ்டங்கள் என்பது வாழ்வில் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரும். இப்பொழுது நீ சந்திக்கும் பிரச்சனைகளுக்கும் உன் கஷ்டங்களுக்குமே முடிவு வந்துவிட்டது. அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போல சுகமாகவும் இருக்கும். இனி எதை பற்றியும் கவலைப்படாதே. அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மை செய்யும் போது நானே கதி என்று, என்னை விட்டால் யாருமில்லை என்று என் பாதம் அணிந்திருக்கும் என் செல்ல பிள்ளை நீ. உனக்கு நான் செய்ய மாட்டேனா?
வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப்படும் தீர்வு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். அதனால் கலங்காதே, பொறுமையாக காத்திரு. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களோடு வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று முழுமையாக நம்பு. குழந்தையே, உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும், எந்த நிலை இருந்தாலும் இன்னும் அழுவதை நீ நிறுத்தவில்லையே. பிள்ளையே, கூடிய விரைவில் ஒரு நன்னாளில் நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி வைப்பேன். வருத்தத்துடன் இருக்காதே. நீ என்னிடம் வந்து பேசு, நான் அதை தான் எதிர்பார்க்கிறேன். உனக்கு மாறுதல்கள் மிக விரைவில் தெரியும். நல்லது மட்டுமே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் உன் அப்பன் முருகன் நான் உன்னுடனே இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.